சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவா சிம்மம் இப்ப ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. சனி அஷ்டமத்து சனியா வந்திருக்காரு. ஆனா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கும் நாங்கள் உங்களுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கோம். அதுக்கும் மேல அஷ்டமத்து சனியா சனி பகவான் சிம்ம ராசிக்கு இருந்தாலும் குரு பகவான் ரொம்ப சூப்பரா இருக்காரு அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் பாவத்துக்கு வந்திருக்காரு. இந்த 11ஆம் பாவத்துல வர குருவை என்ன சொல்லுவாங்க? அந்த 11ஆம் பாவம் அப்படின்றது லாபஸ்தானங்க. லாபஸ்தானத்துல வரக்கூடிய குருவை என்ன சொல்றாங்க அப்படின்னா லாப குரு அப்படின்னு சொல்றாங்க. ஆக லாப குருவா இருந்து இவர் வந்து பாருங்க 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய சிம்மராசி அன்பர்கள் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா அதீத தைரியமானவங்க, தன்னம்பிக்கைன்றது ஜாஸ்தி உண்டு. எதுனாலும் நமக்கு ஒரு கை பார்த்துடலாம்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் சிம்மம். முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. இருந்தாலும் இப்பத்திய காலகட்டத்துல இன்னும் கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். அதுக்கும் மேல நம்ம சகோதரர்களால, இளைய சகோதரர்களால ஒரு ஆதாயம் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் லாப குருவா இருந்து பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் 5ஆம் பாவத்தை பாக்குறார். அப்ப பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாக்குறதுனால பூர்வ ஜென்மாக்கள்ல நம்ம செஞ்ச நல்ல கர்மாக்களோட பிரதிபலனை குரு பகவான் இப்ப கொடுக்க காத்து இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம என்னென்னலாம் நல்லது செஞ்சோம், அந்த நல்லதுக்கான நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல லாப குருவா இருந்து 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அப்படின்றது வரும். பொதுவா அஷ்டமத்து சனியில குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வரும். ஏன்னா அஷ்டம சனியா இருந்து அவரும் 5ஆம் பாவத்தை பார்ப்பாரு. பிள்ளைங்க ரீதியா பிரச்சனைகள், பூர்வ ஜென்மத்துல பண்ண கெட்டதுக்கான பலன் அவர் கொடுப்பாரு, நல்லதுக்கான பலன் இவர் கொடுப்பாரு. அப்ப ஆக ஆன் the whole என்ன ஆகும், அவர் வந்து கெடுப்பாரு, இவர் கொடுப்பாரு. அப்ப இருக்கிற மாதிரி இருந்துக்கும் பெருசா வந்து நல்லதும் இல்லை, பெருசா கெட்டதும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல பிரச்சனைகள் அவர் கொடுப்பாரு, குடும்பத்துல இருக்க பிரச்சனைகளை இவர் நிவர்த்தி பண்ணுவார். பேசி தீக்கிற மாதிரி இருக்கும் பிரச்சனைகள். ஒரு சிலது பேசி தீர்க்க முடியாது, பகவான் காலடியில விட்டுடணும். அந்த மாதிரி பகவான் காலடியில விடும்போது நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. சரி, அப்ப லாப குரு உங்களுக்கு நிறைய நல்லதை தான் செய்ய போறாரு. ஆனா அங்க சனி கெடுக்கிறதுக்கு ரெடி ஆயிருக்காரு. அதையும் மீறி குரு நல்லது செய்வார், கவலைப்பட வேண்டாம். அப்ப நம்ம குரு பெயர்ச்சி மே மாசம் 14ஆம் தேதி வரப்போகுது. அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா மே 14 வருது. அப்ப அதுக்குள்ள நம்ம ஏதாவது ஸ்தலம் போயிட்டு வந்தா குருனோட பரிபூர்ண அனுகிரகம், பரிபூர்ண ஆசிர்வாதம் கிடைக்குமா அப்படின்னா திருப்புலிவனம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. இது வந்து பாருங்க காஞ்சிபுரம் பக்கத்துல, அதாவது காஞ்சிபுரத்துல இருந்து உத்திரமேரூர் போற வழியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊர் இருக்கு. புலி வந்து ஈசனை வழிபட்ட ஸ்தலம் இது. நான் கூட ஒரு முறை போயிருக்கேன். அங்க இருக்க ஐயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் நேரம் தான் அந்த கோயிலை திறந்து வைக்கிறாரு. கேட்டா என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் வர்றது இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அங்க போயிட்டு பக்கத்துல ஃபோன் பண்ணா கூட சாவி கொண்டு வந்து அவர் திறந்து கொடுப்பார். ஆக அந்த திருப்புலிவனம் போயிட்டு நம்ம ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது வந்து பாருங்க நிறைய நல்லது நடக்கும். கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.